நம்ம இந்துக்கள் துளசி செடியை ரொம்ப புனிதமா கருதுவோம். துளசி செடியில லட்சுமி தேவி வசிக்கிறாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் துளசி செடிங்கிறது லட்சுமியோட அவதாரம் அப்படின்னு நம்ம வணங்குறோம். பல வகை துளசி வகைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமானது 2 துளசி செடி. ஒன்று ஷியாமா துளசின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு ராம துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று கரும் பச்சையில இருக்கும், இன்னொன்னு கொஞ்சம் வெளிர் பச்சையில இருக்கும். இந்த வெளிர் பச்சையில இருக்கக்கூடிய இந்த பச்சை இலைகளை கொண்ட துளசி செடியை ஸ்ரீ துளசி அப்படின்னு சொல்லுவோம். இத அதிர்ஷ்ட துளசி, ராம துளசி, பிரகாசமான துளசி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பல மருத்துவ குணங்களுக்கும் மத வழிபாடுகள்லையும் இதுதான் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஷியாமா துளசிங்கிறது கரும் பச்சையில இருக்கக்கூடிய துளசி. இதை கிருஷ்ண துளசி, கருந்துளசி, ஷியாமா துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிருஷ்ணருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இந்த ராம துளசி அப்படின்னு சொல்றதையும் இந்த ஷியாமா துளசி அப்படிங்கிறதையும், அதாவது சாதாரண பச்சை இலைகள்ல இருக்கக்கூடிய இந்த துளசி செடியும் கரும்பச்சையில இருக்கக்கூடிய இந்த துளசி செடியும் சேர்த்து வைத்து நம்ம வணங்கணும் அப்படின்னா இந்த சாதாரண பச்சை இலைகளை கொண்ட துளசி செடி மகாலட்சுமியோட அவதாரம், இந்த ஷியாமா துளசிங்கிறது விஷ்ணுவோட அவதாரம். இதை ரெண்டையும் நம்ம சேர்த்து வைத்து வழிபடும் போது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, வீட்டுல சண்டை சச்சரவு வராது, வீட்டுல பணவரவு அதிகமாகும் அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து வைத்து வழிபடுவதால நிறைய பலன்கள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புற்றுநோய், இருதய நோய், சுவாச நோய், தோல் நோய்னு எக்கச்சக்கமான நோய்களை போக்கக்கூடிய அரும் மருந்தாக இந்த துளசி செடி இருக்கு. இது மன அழுத்தத்துல இருந்து கூட நம்மளை விடுவிக்குது. பூச்சிகளை விரட்டக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது பயன்படுத்தப்படுது. கொசுக்களை விரட்டக்கூட ஒரு கொசு விரட்டியாக கூட இந்த துளசி இலைகளை நம்ம பயன்படுத்துறோம். துளசி செடி வீட்டுல வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காற்றெல்லாம் சுத்தம் பண்ணுது. காற்றுல உள்ள sulphur dioxide, carbon dioxide, carbon monoxide இந்த நச்சு வாயுக்களெல்லாம் உறிஞ்சிக்கும். இனிமையான வாசனம் உடைய இந்த துளசி செடி சுற்றுப்புறத்தை புத்துணர்ச்சியோட வைக்குது. சமையல்ல கூட துளசி இலைகளை நம்ம பயன்படுத்துறோம். துளசி செடியோட தண்டுல இருந்து ஜபமாலைகளும் மணிகளும் தயாரிக்கிறாங்க. இந்த துளசி செடி பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட அவதாரமா நம்ம நினைக்கக்கூடிய இந்த துளசி செடிய சில பேர் தொட்டிகள்ல வளர்க்காம அப்படியே வெறும் தரைகள்லயே வச்சு வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்க கூடாது. அது நம்ம வீட்டுக்கு துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். ஒரு மேடையோ இல்ல துளசி செடி வச்சு வழிபடுவதற்காக ஒரு தொட்டியோ அதுல துளசி செடியை வச்சு நம்ம வழிபடுவதுதான் மிகச்சிறப்பான பலனை தரும். இந்த துளசி செடி இருக்கிற இடத்துல போதுமான அளவு சூரிய ஒளி இருக்கான்னு பாத்துக்குங்க. இந்த துளசி செடியை ஒற்றைப்படையில தான் வைக்கணும். வீட்டுல இருந்தது நம்ம வளர்த்தோம் அப்படின்னா 1, 3, 5, 1 தான் வைக்க முடியுது உங்க வீட்டுலனா 1 தாராளமா போதும். இல்ல நான் 2-3 செடி வளர்ப்பேன் அப்படின்னா ஒற்றைப்படையில வச்சு வளருங்க. துளசி செடி அருக துடைப்பத்தை வைக்கிறது மிக தவறு. அது பக்கத்துல காலணிகளை வைக்கிறது அதை விட தவறு. குப்பை தொட்டிகளும் வைக்கக்கூடாது. துளசி செடி சுத்தி இருக்கிற இடம்லாம் சுத்தமா இருக்கணும். இந்த துளசி செடி பக்கத்துல பூச்செடிகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா கற்றாழை இருக்குல்ல, அந்த முள் செடியை வந்து துளசி செடி பக்கத்துல வேறொரு தொட்டியில வேணா வளர்க்கலாம். அந்த கற்றாழையோட அந்த கற்றாழை இருக்கக்கூடிய செடியோட இந்த துளசி செடியை நம்ம வைக்கக்கூடாது. அது முட்செடி இல்லையா, அதோட இதை வைக்கிறப்ப வீட்டுல வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வந்து ஈர்த்து தரும். இந்த துளசி செடிக்கு டெய்லி வந்து அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான பலனை தரும். டெய்லி அகல் விளக்கு ஏற்றி அந்த துளசி செடிக்கு ஒரு பூ வச்சு சாம்பிராணி காட்டி சூடம் காட்டி தினமும் தண்ணீர் கொஞ்சம் விட்டு அந்த சூடம் காட்டுறப்ப நம்ம சாமிக்கிட்ட எப்படி நீர் விழாவோம் அது மாதிரி சுத்தி நீர் விட்டு நம்ம வணங்கணும் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு அப்படியே கொண்டு வந்து நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து ஈர்த்து வந்து நமக்கு தரும். துளசி செடி மருந்தா மட்டும் இல்லைங்க, தெய்வீக சக்தி அதற்கு உண்டு. ஒருத்தரோட வீட்டுல துளசி இருக்கு அப்படின்னாவே செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு, நேர்மறை ஆற்றல் இதெல்லாம் வந்து ஈர்த்து வந்து அந்த வீட்டுக்கு தரும் அப்படின்னு நம்பப்படுகிறது. துளசி செடியை வச்சு நம்ம வணங்குவதன் மூலம் விஷ்ணுவோட அருளும் லக்ஷ்மி தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும். சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு சிலர் வந்து அதை தொட்டு கும்பிடுவாங்க. சூரிய உதயத்துல வழிபடுவதான் மிக சிறப்பானது. துளசி செடியை சூரிய உதயத்தின் போது மட்டும் வழிபட்டு அதற்கு விளக்கு ஏத்தி நீர் விட்டு அதை வழிபடுவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. துளசி செடிக்கு அந்தி சாயிர நேரத்துல சூரிய அஸ்தமனத்தின் போது தண்ணீர் விடக்கூடாது. இந்த தவறை செய்யாதீங்க. அப்புறம் மாதவிளக்கா இருக்கிற நாட்கள்ல அந்த துளசி செடி அருகில கூட போகக்கூடாது. அந்த பக்கத்துல தான் அப்படி போனேன், வேலையா போனேன் அப்படின்னு கூட போகக்கூடாது. அதே போல கணவன் மனைவி ஒன்றாக இருந்துவிட்டு குளிக்காம அந்த துளசி செடிக்கு அருகில போனாலும் அந்த துளசி செடி வந்து பட்டு போயிடும். காஞ்சி போனது அப்படின்னாவே, துளசி செடி காஞ்சி போச்சு அப்படின்னாவே எதிர்மறை ஆற்றலை உங்க வீட்டுக்கு கொண்டு வரும். அதனால துளசி செடி காஞ்சிருந்தது அப்படின்னா உடனே நம்ம அகற்றி விட வேண்டும். அந்த செடியை வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அந்த துளசி செடியை வந்து வேரோட பிடிச்சி காஞ்சி போச்சினாலும் அதை தூக்கி போடாதீங்க. மற்ற நாட்கள்ல வந்து அந்த துளசி செடி காஞ்சிடுச்சு அப்படின்னா அங்கிருந்து அகற்றி விடுங்கள். துளசி செடியை ஒருபோதும் நகத்தால கிள்ளி எடுக்கக்கூடாது. மென்மையா விரல்களால பறிக்கணும். துளசி செடியை தெற்கு திசையில மட்டும் வளர்க்கக்கூடாது. தென் திசைங்கிறது முன்னோர்களோட திசை, யமனோட திசையா கருதப்படுகிறது. இந்த இடத்துல போய் துளசி செடியை வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்து தரும். தென்கிழக்கு திசை அக்னி மூலைன்னு சொல்லுவோம். வீட்டுல சமையலறை இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துலையும் துளசி செடியை வச்சு வளர்க்கக்கூடாது. இதனால இந்த இடத்துல வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட கோபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது.
துளசி செடிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஒரு வீட்டுல வாஸ்து சரியா இருந்தது அப்படின்னா மகிழ்ச்சி, நிதி மேம்பாடு, அமைதி எல்லாம் தானா வந்து சேரும். அந்த வீட்டுல வாஸ்து குறைபாடுகளை போக்கணும்னா பல மரங்கள், பல செடிகள் வந்து சொல்லப்பட்டுள்ளது நம்ம இந்து மதத்துல. அதுல மிகவும் புனிதமானதாக கருதப்படக்கூடிய இந்த துளசி செடி. துளசி செடிங்கிறது மூலிகைகள்ல ராணின்னு சொல்லப்படுது. இந்த துளசி செடியை வந்து சரியான இடத்துல நம்ம பயன்படுத்தணும், சரியான இடத்துல வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். துளசி செடியை சரியா பயன்படுத்தல அப்படின்னா துரதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த துளசி இலைகளை பூஜைக்கு பயன்படுத்தலாம்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த துளசி இலைகளை சிவனுக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது வைத்து வணங்கக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரக்க அரசன் ஜலசந்தர் வந்து அன்னை துளசியோட கணவன். இவன் வந்து தன்னை யாரும் கொல்லாத வரம் வந்து வாங்கியிருந்தான். ஆனா ஒரு முறை தேவேந்திரனோட போர் நடந்தது. அப்ப ஜலசந்தர் வந்து தன்னை காப்பாற்றும்படி சிவபெருமான்கிட்ட வேண்டுனான். அப்ப சிவன் கூறிய அறிவுரையால ஜலசந்தர் வந்து இறந்து விடுகிறார். அதனால ஆத்திரமடைந்த துளசி மாதா வந்து சிவன் பூஜைக்கு தன்னை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சாபம் விடுறாரு. அதனால சிவலிங்கத்தை வழிபடும் போது துளசி இலைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா தீராத பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். விநாயகருக்கும் இந்த வந்து துளசி இலைகளை நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா இந்து புராணம் படி விநாயகருக்கும் துளசி மாதாவுக்கும் சண்டை நடந்ததாம். அந்த காரணத்தால விநாயகர் பூஜையிலையும் துளசி இலைகளை பயன்படுத்துவதில்லை. ஆனா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் இந்த துளசி இலைகளை வைத்து பூஜை செய்யலாம். மற்ற நாட்கள்ல வழிபடக்கூடாது. பண்டிகை மற்றும் விசேஷ நாட்கள்ல துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஏகாதசி, ஞாயிறு, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நாட்கள்ல துளசி செடியில இருந்து துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையும் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. பொதுவா நம்ம தெய்வமா வச்சு வணங்கக்கூடிய இந்த துளசி செடியை நம்ம சாமியா விளக்கேத்தி பூஜை பண்ணுவோம்ல, அதுல இருந்து துளசி செடிகளை பறிக்கக்கூடாது. பக்கத்துல ஒரு செடி துளசி செடியை வளர்த்தா அதுல இருந்து வேணா பறிச்சுக்குங்க. துளசியோட அருகில சந்திர கிரகணம், சூரிய கிரகண நாட்கள்ல போகக்கூடாது. துளசி மாதாவோட கோபம் வந்து அதிகமாகும், பயங்கரமான நோய்கள் தாக்கும் அபாயம் இருக்கு அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க.